லாம்டா மற்றும் மியூவின் எம் மதிப்புகளுக்கு கொடுக்கப்பட்ட சமன்பாடுகளின் தொகுப்பானது யாதொரு தீர்வும் பெற்றிராது, ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும், எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும் என்பதை ஆராய்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்குறாங்க. இங்க மூணு ஈக்குவேஷன்ஸ் இருக்குது, மூணு மாறி கொண்ட மூணு ஈக்குவேஷன்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு என்னது, தொகுப்பை வந்து தீர்க்க போகிறோம். அதுக்கு வந்து முன்னாடி நம்ம இதை ஞாபகப்படுத்திக்கலாம். ருச்சி கபலி தியரம் என்ன சொல்லுது அப்படின்னா வந்து ரோ ஆஃப் ஏ வந்து கெழுக்கள் அணியின் தரமாகவும், ரோ ஆஃப் ஏபிங்கிறது விரிவுபடுத்த அணியின் தரமாகவும், என் மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையாக இருக்கும்போது கெழுக்கள் அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் சமமா இருந்தது அப்படின்னா தொகுப்பு ஒருங்கமை உடையது, அதுக்கு தீர்வு உண்டு. ஓகே, அந்த சமமான வேல்யூ வந்து மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமமா இருந்துச்சுன்னா ஒரே ஒரு தீர்வு. அந்த சமமான வேல்யூ வந்து மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையோட குறைவா இருந்ததுன்னா எண்ணிக்கையற்ற தீர்வு. ஒருவேளை வந்து கெழுக்கள் அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் சமமா இல்லைன்னா தொகுப்பு ஒருங்கமைவற்றது, அதுக்கு தீர்வு கிடையாது. ஓகே, ஸோ இங்க எல்லாமே வந்து என்னன்னா வந்து கெழுக்கள் அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரத்தை வந்து டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம அதை கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ அது கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் விரிவுபடுத்தப்பட்ட அணி நம்ம எழுதிக்கணும். ஓகே, இங்க வந்து என்ன இருக்குது, ஏ பி அப்படிங்கிறத எழுதிக்கலாம். ஸோ அதை வந்து எழுத போறோம் இப்போ 2 3 5 9. ஓகே, ஸோ 2 3 5 9, 9 வந்து ஈக்குவல் டு இந்த பக்கம் இருக்குது. அடுத்து 7 3 -5 8, 7 3 -5 8. ஓகே, அதுக்கப்புறம் இங்க 2 3 லாம்டா மியூ, 2 3 lambda mu. Okay, so இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு அணியின் தரம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதிகபட்ச பூஜ்ஜியத்தை கொண்டு வரணும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது 7 இருக்குது. ஓகே, இங்கே வந்து என்னது 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது. ஸோ இப்போ வந்து என்னன்னா நம்ம வந்து இது மொத்தமாக வந்து அதிக பூஜ்ஜியம் கொண்டு வர, அதாவது இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும் ஒரே நேரத்தில் பூஜ்ஜியம் கொண்டு வரதுங்கிறது என்னது கொஞ்சம் கடினமான வேலை, ஆனால் முடியும். பட் கொஞ்சம் வந்து என்னது மிஸ்டேக் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஒன் பை ஒன்னாவே செய்யலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு இந்த உறுப்பு பூஜ்ஜியம் கொண்டு வரேன். ஏன்னா இங்கேயும் 2 இங்கேயும் 2 இருக்குது. So R3 transformed into R3 minus R2 R1. Okay, so அப்போ வந்து எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இங்கே 2 3 5 9. ஓகே, ஸோ 7 3 -5, ஏன்னா நம்ம வந்து 1ஐயும் 2ஐயும் டச் பண்ணவே இல்லை, அதனால அப்படியே எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது 2 - 2 0, 3 - 3 0, லாம்டா -5 அப்படியே தான் எழுதிக்கணும், மியூ -9.
ஸோ நம்ம வந்து என்னது இங்கே தான் பூஜ்ஜியம் கொண்டு வரணும்னு பார்த்தோம். இது ரெண்டு சமமாக இருக்கிறனால நமக்கு இங்கேவே ரெண்டு பூஜ்ஜியம் கிடைச்சிருச்சு. ஸோ நம்ம வந்து இந்த உறுப்பை வந்து பூஜ்ஜியம் கொண்டு வருவோம். ஓகே, கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு முடிஞ்சது. இப்போ வந்து என்னது இந்த உறுப்பு வந்து நம்ம வந்து பூஜ்ஜியம் கொண்டு வரலாம். ஓகே, ஸோ நம்ம கொண்டு வராமலும் வந்து கணக்கை செய்யலாம். ஏன்னா இது வந்து எந்த தொடர்புமே இல்லாமல் இருக்குது. சரி, இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு R2 transformed into R2 minus இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இங்கே -7 இருக்கணும். ஓகே, ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே -7 R1, இங்கே உள்ள ரெண்டும் போகணும் அதே நேரத்தில், divided by 2. Okay, so -7 by 2 இதை பெருக்கி அதுலேருந்து இதை கழிக்க போகிறோம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து என்னது என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ இங்கே 2 3 5 9 இருக்குது. ஸோ இதை வந்து என்னது -7 பை 2 பெருக்கும்போது இது என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு -7ன்னு கிடைக்கும். இங்கே -21 பை 2ன்னு கிடைக்கும். இங்கே -35 பை 2ன்னு கிடைக்கும். இங்கே ஒம்பித்தேலா 63. ஸோ -63 பை 2ன்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இங்கே என்ன இருக்குது? 7 3 -5 8 இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இது ரெண்டையும் நம்ம கூட்டணும். கூட்டுறதுக்கு வந்து என்னது இங்கே பூஜ்ஜியம் ஆயிரும். இங்கே கூட்டுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இதையும் வந்து என்னது இங்கே டினாமினேட்டர் வந்து 2 இருக்கணும். ஸோ அது வந்து என்னது இது ரெண்டா மாறணும் அப்படின்னா என்னவா மாறும் அப்படின்னா வந்து இது 6 பை 2ன்னு மாறிடும், இது -10 பை 2ன்னு மாறிடும், இது 16 பை 2ன்னு மாறிடும். ஓகே, ஸோ -21 ப்ளஸ் 6 அப்படிங்கும்போது என்னது 15 பை 2, -35 மைனஸ் 10 அப்படிங்கும்போது என்னது -45 பை 2. அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது -63, இங்கே ப்ளஸ் 16 அப்படிங்கும்போது என்னது 63ல இருந்து 10 போச்சு அப்படின்னா என்னது 53, அதுக்கப்புறம் வந்து என்னது 47. ஸோ -47 பை 2 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து என்னது நம்ம அதை வந்து எடுத்து எழுதலாம். இங்கே எழுதும் போது என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே ஃபஸ்ட்டு இந்த உறுப்புக்கு வந்து என்னது 2, அதுக்கப்புறம் இந்த உறுப்பு வந்து என்னது 3, அதுக்கப்புறம் இந்த உறுப்பு வந்து என்னது 5, அதுக்கப்புறம் இந்த உறுப்பு வந்து என்னது 9. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இது வந்து என்னது 0 கிடைச்சிருக்குது. இது 15 பை 2, இது -45 பை 2, இது -47 பை 2. ஸோ இங்கே வந்து என்னது 0 0 lambda minus 5 mu minus 9. Okay, so இப்போ வந்து என்னது இதை முழுசாக ரெண்டால பெருக்கி நம்ம இதை வந்து ஒரு நல்ல ஃபார்முக்கு கொண்டு வந்துடலாம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு R2 transformed into 2 times R2.
ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு இங்கே 2 3 5 9. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே 0 15 -45, இங்கே -47, இங்கே 0 0 லேம்டா -5, அதுக்கப்புறம் இங்கே மியூ -9. ஸோ இப்போ வந்து இதை இதுக்கு மேலே நம்மளால் சிம்பிளை பண்ண முடியாது, இதுவே நமக்கு போதுமானதாக இருக்குது. ஸோ நாம் வந்து என்னது நம்ம கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். மொதல் இது என்னது தீர்வு இல்லை. ஸோ மொதல் கணக்கு வந்து என்னது தீர்வு இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது யாதொரு தீர்வும் பெற்றிராது அப்படின்னா தீர்வு இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ருச்சி கபிலி திறத்துல rho of A not equal to rho of AB, அதாவது கெழுக்கள் அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் சமம் இருக்கக்கூடாது. ஸோ இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா வந்துட்டு rho of A not equal to rho of AB ஆக இருக்க வேண்டும். ஓகே, அப்போ வந்து என்னன்னா வந்து இங்க வந்து இது பூஜ்ஜியமா இருந்தது அப்படின்னா இங்க பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை வந்து என்னது ரெண்டா மாறிடும். இங்க வந்து என்னது பூஜ்ஜியமா இருக்கக்கூடாது. அப்போ வந்து என்னது இது வந்து பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை வந்து என்னது நமக்கு 3 கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு இங்க என்ன ஆன்சர் கிடைக்க போகுது அப்படின்னா வந்து லாம்டா is equal to 5 எனில் லாம்டா வந்து 5 இருந்தது அப்படின்னா இங்க வந்து என்னது rho of A is equal to 2. என்ன காரணம் அப்படின்னா வந்துட்டு பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை வந்து 2. அதுக்கப்புறம் நமக்கு என்னவா இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு இது வந்து பூஜ்ஜியமா இருக்கக்கூடாது. அப்போ வந்து என்னது மியூ வந்து not equal to 9. So mu வந்து என்னது not equal to 9. Okay, so எனில் rho of A B is equal to 3. Okay, so வந்து என்னது பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை வந்து என்னது நமக்கு இங்கே 3 கிடைக்கும். ஓகே, ஸோ லேம்டா வந்து என்னது 5 இருக்கணும். அதே நேரத்தில் வந்து என்னது மியூ வந்து 9 இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா இது ரெண்டும் சமமா இருக்காது, தீர்வு கிடையாது. ஸோ நம்மளுடைய கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா வந்து லாம்டா is equal to 5 and மற்றும் மியூ வந்து என்னது not equal to 9. Okay, இப்போ நாம வந்து அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது கணக்கு என்னன்னா வந்துட்டு ஒரே ஒரு தீர்வு. ஒரே ஒரு தீர்வுங்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நமக்கு கெழுக்கள் அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் சமமா இருக்கணும். அதோட மட்டும் இல்லாம அந்த சமமா உள்ள வேல்யூ வந்து மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமமா இருக்கணும். ஓகே, அப்பதான் நமக்கு ஒரே ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ இங்க வந்து என்னது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை வந்து என்னது 3. அதை இங்க எண்ணிக்கை வந்து என்னது 3. காரணம் வந்து என்னன்னா வந்துட்டு X Y Z. Okay, so X Y Z.
ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது என்ன மாதிரி இருக்கணும் நமக்கு இங்கே rho of A is equal to rho of AB is equal to 3 ஆக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா வந்து மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை வந்து என்னது நமக்கு 3 அப்படின்னு தெரியும். ஸோ அதனால இது வந்து என்னது 3 இருக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இது 3 இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு இந்த இடத்துல வந்து இது பூஜ்ஜியமா இருக்கக்கூடாது. இந்த இடத்துல இது பூஜ்ஜியமா இருக்கக்கூடாது அப்படின்னா வந்துட்டு rho of A is equal to 3. Okay, எப்போ இருக்கும் அப்படின்னா வந்துட்டு எனவே லாம்டா வந்து 5 இருக்கவே கூடாது. ஓகே, ஸோ லாம்டா வந்து 5 இல்லை அப்படிங்கிற காரணத்தினால இது வந்து என்னது rho of A equal to 3 இருக்கும். ஓகே, ஸோ மியூ வந்து வந்து என்னவாகவும் இருக்கலாம். ஏன்னா வந்து இது சப், அதாவது இதுக்குள்ள உள்ள அணி வந்து என்னது நமக்கு இங்கே 3 தரம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னது பெரிய அணிக்கும் தரம் வந்து 3 தான். ஸோ எனவே வந்து என்னது மியூ can be any thing, அதாவது மியூ வந்து என்னது எந்த ஒரு மெய்யெண்ணா இருந்தாலும் பரவாயில்லை. ஓகே, அதை எழுதிக்கலாம் நீங்கள். Rho of A is equal to 3 இருக்க lambda not equal to 5 ஆகத்தான் இருக்க வேண்டும். ஸோ இதனால நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு ரோ ஆஃப் ஏபியும் நமக்கு 3 தான் இருக்கும். ஸோ எனவே நமக்கு வந்து தேவையான என்ன கிடைச்சிருக்கிற ஆன்சர் என்னது mu sorry lambda not equal to 5 and mu வந்து என்னது எந்த ஒரு மெய்யெண்ணாவும் இருக்கலாம். அவ்வளோதான். ஓகே, இப்போ நாம வந்து என்னது மூணாவது கணக்கு போகலாம். மூணாவது வந்து எண்ணிக்கையற்ற தீர்வு. ஸோ அதுக்கு வந்து என்ன இருக்கணும் அப்படின்னா வந்து கெழுக்கணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் சமமா இருக்கணும். அதோட மட்டும் இல்லாம அந்த சமமான வேல்யூ வந்து நமக்கு மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையோட குறைவா இருக்கணும். ஓகே, ஸோ அது வந்து எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு இங்க ரோ ஆஃப் ஏவும் is equal to rho of AB அப்படின்னு நமக்கு இருக்கணும். Is equal to M அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம இதை. அது மட்டும் இல்லாமல் இந்த எம் வந்து என்னது லெஸ் தென் 3ஆக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா வந்துட்டு என்னது இந்த 3ங்கிறது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை ஆக இருக்க வேண்டும்.
ஓகே, ஸோ நமக்கு என்னது இங்க இந்த குறைஞ்சது என்னது 2 நிறைகள் வந்து பூஜ்ஜியமற்ற நிறைகள் இருக்குது. ஸோ நமக்கு என்னது கண்டிப்பா வந்து தரம் வந்து 2 அல்லது அதை விட அதிகம் தான். ஸோ அப்போ வந்து என்னது 3ஆ இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்மளுடைய கணக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இது ரெண்டையும் பூஜ்ஜியமாக்கணும். இது ரெண்டையும் பூஜ்ஜியமாக்கினா மட்டும்தான் இதனுடைய தரமும் இதனுடைய தரமும் சமமா இருக்கும். அது போக ரெண்டாவும் இருக்கும். ஸோ வந்து என்னது லாம்டா is equal to 5. Okay, அப்படி இருந்தது அப்படின்னா என்ன இருக்கும், ரோ ஆஃப் ஏ வந்து என்னது 2 அப்படின்னு ஆயிரும். காரணம் வந்து என்னது பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை வந்து 2. ஸோ அதே போல என்னது இங்கேயும் பூஜ்ஜியம் இருக்கணும். அப்பதான் வந்து என்னது நமக்கு ஏபியும் வந்து என்னது தரம் வந்து 2 உள்ள அணியா இருக்கணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும், லாம்டா is equal to 5ஆவும் இருக்கணும் and mu is equal to 9ஆவும் இருக்கணும். அப்படி இருந்தாதான் நமக்கு என்ன கிடைக்கும், ரோ ஆஃப் ஏபி வந்து என்னது 2ஆ இருக்கும். ஓகே, அதாவது என்னன்னா வந்துட்டு ஏபியில் பூஜ்ஜியமற்ற நிறைகள் வந்து 2 ஆகும். ஸோ நமக்கு வந்து என்னது கன்க்ளூஷன் வந்துட்டோம். ஏன்னா இதனுடைய நிறைகளும் 2, இதனுடைய நிறைகள் 2. எனவே வந்து என்னது தீர்வு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த 2ங்கிறது என்னது 3ஐ விட குறைவான நம்பர். ஸோ நமக்கு இந்த எண்ணிக்கையற்ற தீர்வுகளுக்கு வந்து என்னவா இருக்கணும் அப்படின்னா வந்து இதுவும் இருக்கணும் இதுவும் இருக்கணும். அப்படின்னா வந்து என்னது இது இருந்தால் போதுமானது. அதாவது லாம்டா is equal to 5 மற்றும் மியூ is equal to 9. Okay, so இதுதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ எண்ணிக்கையற்ற தீர்வுக்கு வந்து என்னது லாம்டா is equal to 5, mu is equal to 9. ஒரே ஒரு தீர்வுக்கு என்னது லாம்டா வந்து 5ஆ இருக்கக்கூடாது, மியூ வந்து என்னனாலும் இருக்கலாம். தீர்வு இல்லாமல் இருக்கிறதுக்கு லாம்டா வந்து 5ஆ இருக்கணும், அதே நேரத்தில் வந்து என்னது மியூ வந்து 9ஆ இருக்கக்கூடாது. ஓகே, ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.